ஆகிய நான் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஊடக மையத்திலே ஒரு ஊடக சந்திப்புக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலே நாங்கள் வந்த ஊடக சந்திப்பு நோக்கம் என்னவென்றால், இப்போ தற்போது நடைபெற இருக்கின்ற 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான வேட்பாளர்கள் நாங்கள் வடக்கு கிழக்கு தாய நிலப்பரப்பிலே வந்து 7 மாவட்டங்கள் 4 தேர்தல் தொகுதியிலே நாங்கள் இறக்கியிருக்கிறோம். எனவே அந்த வகையிலே வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே டிவி சின்னத்திலே எங்களது டிவி தொலைக்காட்சி சின்னத்திலே வேட்பாளர்கள் இறங்கியிருக்கின்றார்கள். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக அதே மாதிரி யாழ் மாவட்டம், வன்னி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்திலே இறங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்த வேதனையான ஒரு விடயம் என்னவென்றால், நம்ம 31/10/2024 இரவு 8 மணி அளவில் நொச்சிக்குளம் நொச்சிமுனை என்று மட்டக்களப்பில் நொச்சிமுனை என்ற இடத்துல வந்து எங்களுடைய வேட்பாளர் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த தாக்கப்பட்டவர்களின் வேட்பாளரின் கணவரும் தாக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து தாக்கப்பட்டு இன்றைக்கு 31ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணியிருக்க ஆளை வந்து என்ன காரணம்னா, அவர் முன்னாள் போராளி தாக்கப்பட்டவர். அப்போ என்ன காரணம்னா, இது வந்து உண்மையிலே அந்த தாக்கியவர்கள் 4 பேரும் வீடு தேடி வந்து அவர்கள் வந்து கூப்பிட்டார்களாம். கூப்பிட்டு அவர்கள் கேட்ட விடயம் என்ன, நீங்கள் விடுதலை புலிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சிக்கு ஏன் ஆதரவு, ஏன் வேட்பாளராக இறங்குனீங்கன்னு சொல்லி தன்னுடைய எங்களுடைய வேட்பாளர் சுவாசினியிடம் வந்து திலீபன் சுவாசினியிடம் கேட்டிருக்கின்றார்கள். அப்ப கேட்ட இடத்துல கணவரையும் கூப்பிட்டு கேட்டிருக்கின்றார்கள். அது எங்களோட விருப்பம், நாங்கள் இறங்கியிருக்கிறோம், புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியில் இறங்கியிருக்கோம்னா அவருக்கு தான் அடி, கணவருக்கு அடிச்சிருக்கின்றார்கள். வந்த 4 பேரும் அடிச்சிருக்கின்றார்கள். வெளியில இழுத்து கொண்டு போய் கேட்டுக்கு வெளியே வச்சு அடிச்சிருக்கின்றார்கள். அடித்த உடனே மனைவியான சுவாசினி என்ற வந்து எவ்வளவு தடுக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கின்றார், அவரையும் பிடிச்சி தள்ளி இருக்கின்றார்கள். தள்ளி விட்டதுக்கு பிரகாரம் அப்புறம் அடிச்சுட்டு அவை வெளியே போனதுக்கு பிறகு இவங்கள் காத்தான்குடி போலீசாரிடம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து என்ட்ரி போட்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்ற அதே டைம்ல அந்த அடிபட்ட நேரத்துல 119 போலீசாருக்கு எடுத்திருக்கின்றார்கள். எடுத்த நேரத்துல எடுக்க எடுக்க அவர்கள் தூக்கையும் இல்லை. அதே டைம்ல எடுத்து மனைவியானவர் வந்து இப்படி என்னுடைய கணவருக்கு போட்டு இப்படி அடிக்கின்றார்கள், எங்களுடைய வீடு தேடி வந்தேன்னு சொன்ன வேளையில 119 போலீசார் வந்து அந்த சம்பவம் வரைக்கும் அவங்க பதில் கொடுக்கல. அப்புறம் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் போலீசார் வந்தார்களாம். வந்தது பிறகு சொன்னார்களாம், உடனே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லி போய் என்ட்ரியை போடுங்கன்னு சொல்லி காத்தான்குடி போலீசாருக்கு வந்து என்ட்ரியை போட்டுட்டு கணவனும் மனைவியாரும் அப்போ அவருக்கு வந்து முதல் கட்டம் அடி கொஞ்சம் குறைவு. அப்போ அதோட அந்த அடிப்பட்ட நிலையோட வந்து காத்தான்குடி போலீஸில் வந்து என்ட்ரியை போட்டு திரும்பி வந்ததுக்கு பிறகு சம்பவம் நடந்த 8 மணி அளவில் திரும்பி 8:30 9 மணிக்கு வீடு தேடி வந்தது பிறகு திரும்ப வந்து நக்கீரன் என்ற ஒரு நபர் வந்து கூப்பிட்டு இருக்கின்றார். அப்போ நக்கீரன் என்ற நபர் சகோதரி வந்து புள்ளியாண்ட வேட்பாளராகவும் இருக்கிறார், பெண் வேட்பாளராகவும் இருக்கிறார். சிவநேசத்துரை சந்திரகாந்தன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், புள்ளியாண்ட வேட்பாளராக இருக்கிறார். அப்ப அவர் வந்து கேட்டாராம், இந்த பிரச்சனையை ஏன் பெருசாக்குகின்றீர்கள், ஏன் பொலிசுக்கு போனீங்கன்னு சொல்லி வளவுக்கு வந்து கயச்சு கொண்டிருக்கக்குள்ளே செட்டப் அது. இப்போ நாங்கள் புலிகிட்ட செட்டப் காட்டக்கூடாது, புள்ளியான் அவர்கள் விளங்கி கொள்ளணும். அது புள்ளியான் இன்றைக்கு வரைக்கும் திருந்தல்லண்டா இதான் கடைசி முதலமா இருக்கணும். என்ன காரணம்னா எங்களுக்கு இந்த படமோடி காட்டக்கூடாது. அப்போ இவர் வந்து கதைச்சு சமாளிக்கிற மாதிரி இருக்கிறதால 4 பேர் வந்து அவரை பிடிச்சி அடித்து ஹெல்மெட்டால் அடித்து ரோட்டுக்கு இழுத்து கொண்டு போயிருக்கான், மூக்கால வாயில ரத்தம் மாற அளவுக்கு. அதே டைம்ல அவர் முன்னால் போராடி அப்ப அவருக்கு அடிச்சு ரோட்டுக்கு இழுத்து கொண்டு வரனால மனைவியானவர் தடுக்க முயற்சி செய்த இடத்துல கழுத்துல பிடிச்சி தள்ளி இருக்கின்றார்கள். தள்ளி போட்டு அடிச்சிட்டு 4 பேரும் தலைமறைவாக இருக்கின்றார்கள். அப்ப இவர் செத்து போயிட்டார் என்று ஆள் உயிர் இல்லை என்ற ஒரு கட்டத்துல 4 பேரும் அடிச்சுட்டு போயிருக்கின்றார்கள். அந்த வகையில திரும்ப மீண்டும் போலீசாருக்கு அறிவிச்சு போலீசார் வந்துதான் மனைவியான சுவாசினி, எங்களுடைய வேட்பாளர், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட tamil விடுதலை புலி கட்சியின் வேட்பாளர் சுவாசினி அவர்களை போலீஸுக்கு போக சொன்னோன்னே கணவரை வந்து மோட்டார் சைக்கிளில் பின்னால் ஒரு ஆள் வச்சிருக்கத்தக்கன ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றி கொண்டு போயினா அந்த அளவுக்கு மூக்கால வாயில பிளட் போய் கொண்டே இருந்திருக்கு. அப்போ கொண்டு போய் அட்மிட் பண்ணதுக்கு பிறகு போலீசார் வந்து தேடி போய் அதுக்கு பிறகு அடுத்த நாள் ஒரு ஆளை பிடிச்சிருக்கு பிள்ளைருக்கு பிடிச்சி இன்றைக்கு வரைக்கும் ஜெயிலில் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து இந்த சம்பவம் கேள்விப்படக்குள்ள நான் வந்து கொழும்புல நிற்கிறேன். டூவானி இலங்கை ஒளிபரப்பு கொடுத்தான் டூவானியில் வந்து நேரடி ஒளிபரப்புக்காக புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியாகிய தலைமையாகிய கந்தசாமி இன்பராசா என்பவரை 31ஆம் தேதி ஆண்டு அழைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் நான் அங்கே இருந்தேன். அந்த சம்பவத்துக்கு வரையலாம சமூகம் அளிக்க இல்லாத நிலைமையாக இருந்தது. அப்புறம் அடுத்த நாள் 1ஆம் தேதி ஊடக செய்தியை கொடுத்து தான் நேற்றைய தினம் ரிங்கோவுக்கு வந்து இன்றைக்கு வந்தேன். வந்து காத்தான்குடி போலீசார்கிட்ட போய் ஓஎஸ்ஐ சந்திச்சு நாங்கள் கேட்ட இடத்துல நாங்கள் வேட்பாளர் எல்லாரும் வந்து நாங்கள் 9 பேர் வந்து நாங்கள் வேனில். அப்போ வந்து கேட்ட இடத்துல அவர் சொன்னார், நாங்கள் விசாரிக்கிறோம், நிச்சயமாக வேட்பாளர்மாருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, ஒரு ஆளை பிடிச்சிருக்கிறோம், ஏனைய ஆள் வந்து தலைமுறை ஆகிட்டான், நிச்சயம் பிடிச்சி அவங்களுக்குரிய விசாரணையை நடந்து கொண்டு இருக்குது, அவங்களுக்கு சட்டத்தை முன்னிலையில் நிறுத்தி அவங்களுக்குரிய தண்டனையை வழங்கி கொடுப்போம் என்று போலீசார் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கார். அதே டைமில் எங்களோட காத்தான்குடி போலீஸ் ஓஎஸ் வந்து நல்ல முறையில் நடந்து கொண்டார். அவர் வந்து சிங்கள மொழியை தெரிஞ்சவராக இருந்தாலும் அவர் வந்து நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகள் என்ற விடயத்தில் கௌரவமாக நடந்து கொண்டார். அவர் வாக்குறுதியும் தந்திருக்கின்றார். நிச்சயமாக நாங்கள் மற்றவர்களை பிடிப்போம், பிடிச்சிட்டு அவங்கள நாங்கள் கோர்ட்ஸில் பாரப்படுத்துவோம் என்றதை சொல்லியிருக்கின்றார். எனவே நாங்கள் விடயத்துக்கு வாரோம். சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்பவருக்கு நாங்கள் விடயத்துக்கு வாரோம். இன்றைக்கு வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி வேட்பாளரை கடிக்கிற அளவுக்கு சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்கள் வரக்கூடாது. என்ன காரணம் என்றால், நீர் வந்து என்னதான் இருந்தாலும் எங்கட மக்களுக்கு எமக்கு துரோகமாக செயல்பட்ட நீர். ஆனா நாங்கள் இறுதி யுத்தம் முடியும் வரைக்கும் எங்கட தேசிய தலைவருக்கு துரோகம் செய்யாம முள்ளிவாய்க்காலில் வந்து தடுப்புல இருந்து வெளியில வந்த 12,000 போராளிகள் நாங்க சீர்னால் மட்டக்களப்பை விட்டு ஓட வரும். ஏன்னா நீ மட்டக்களப்பு மாவட்டம் உம்முடையது இல்லை, ஒன்றை மட்டும் கூட மட்டக்களப்பு தான் எங்களுடைய அம்மா பிறந்த இடம், எங்களுடைய அப்பா. அதே மாதிரி கிழக்கு வடக்கு 2 கண்கள். சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இந்த ஜோசப் பராசிங்கத்தை சுட்டுட்டு வெளியில வந்த மாதிரி நொண்டி சாட்டை சொல்லிக்கொண்டு இனி புலியிட்ட இருந்து தப்பி வர இயலாது. இது வந்து அவற்றை திட்டம் முடல தான் நடந்திருக்குது. இது வந்து நாங்கள் ஜுவல்ல மட்டும் இல்லை, மனித உரிமை ஆணைக்குழுக்கு மட்டுமல்ல, நாங்கள் தேர்தல் ஆணையாளருக்கு நாங்கள் கடிதம் அடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதம் அடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இது வந்து நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் ஆணையாளர்கிட்டையும் நாங்கள் இப்போ அவருக்கு நேரடியாக போய் இந்த வாக்குமூலத்தை நம்ம வேட்பாளர் அனைவரும் கொடுக்க போகிறோம். இவரால் வந்து ஏற்கனவே இவர் ஆயுத குழுவாக இருந்தவர், இவர்கிட்ட வந்து ஆயுதம் இருக்க இல்லையே தெரியா எங்கட வேட்பாளர் இப்போ பயந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா பப்ளிக்க உலகம் அறிய ஆயுதம் களையப்பட்ட ஒரு அமைப்பு விடுதலை புலிகள் எங்கிட்ட மட்டும்தான். ஆனால் இந்த புள்ளியான் அவர்கள்ட்ட ஆயுதம் களையப்பட்ட வரலாறு இல்லை. இந்த புள்ளியான் அவர்கள் வந்து ஒன்றை விளங்கி கொள்ளணும். நாங்கள் முன்னாள் போராளிக்கு இன்றைக்கு இந்த நிலைமை நடந்திருக்கண்டா. அவர் தாக்கப்பட்டவர் வந்து என்ன திலீபன் என்றவர் கண்ணெல்லாம் சிவந்துட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றார்கள். காரணம் விளங்குகின்றது என்ன காரணம்னா, புலி வருதண்டோனி இவங்களுக்கு பயம் பிடிச்சிட்டு. என்ன காரணம் என்றால், இன்றைக்கு ஏனைய அரசியல்வாதிமாருக்கு இவங்களுக்கு தண்டிக்க இயலாது. ஏன்னா ஏனைய அரசியல்வாதிமார வாக்கு இவருக்கு தான் விழும். ஆனா விடுதலை புலிகள் என்ற பெயரோட இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் வந்தால் மக்கள் முழுக்க வாக்கு ஆதரவு முழுக்க விடுதலை புலிகளுக்கு வந்துடும். வந்தால் இந்த துரோக புலிக்கு இடம் இருக்காது. ஆனா உண்மையான புலிக்கு இடம் இருக்கும். அந்த நோக்கத்துல ஆக்களை செட் பண்ணி அடிச்சிருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். இது தகுந்த விசாரணை நடக்கும் பட்சத்துல உண்மையில இதை தீர விசாரிக்கணும். இன்னைக்கு தேர்தல் அலுவலகத்துக்கும் நாங்கள் கடிதம் அடிக்கிறோம். எங்களுடைய கட்சி புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஊடாக ஜனாதிபதிக்கு விசேடமாக நாங்கள் கடிதம் அடிக்கின்றோம். எங்களுக்கு உரிய பாதுகாப்பு அரசாங்கம் தர வேண்டிய தேவை இருக்கு. அதே மாதிரி மனித உரிமை ஆணைக்குழு ஹியூமன் ரைட்ஸ் கூட நாங்கள் எல்லா விஷயம் முறையிடுறதுக்கு கடிதம் இப்போ வந்து இங்கே வந்து எல்லா விஷயத்தையும் நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு போட்டோ அந்த சம்பந்தப்பட்ட அந்த வாக்கு மூலம் எல்லாம் சேகரிச்சிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் கொப்பி அடித்து அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் எல்லாம். எனவே இதை வந்து நிறுத்தி கொள்ளணும் மீண்டும். ஆனால் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தலைமையில தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தன்னு சொன்னால் நிச்சயமாக இதுக்குரிய நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தே ஆகணும் அவருக்கு. என்று அவர் வந்து மீண்டும் மீண்டும் மக்களை பயங்காட்டி வாக்கு சேகரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா போராளிகள் மக்களுக்கு உருத்தானது உண்மையில விடுதலை புலிகள் எங்களுக்கு தான் உருத்தானது. இன்றைக்கு எத்தனை யாழ்ப்பாண மக்களை கட்டி வச்சு போட்டு அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு எவ்வளவு துரோகத்தனமான செயல் செய்த சிவநேசதுரை சந்திரகாந்தன். இன்றைக்கு கர்நாடக பேரை சொல்லி முக்காசு பேரை சுட்டு அழிச்சது சந்திரகாந்தன். அது எங்களுக்கு தெரியும், நாங்க மறக்கல. ஏன்னா நம்ம வடமாகாணத்திலிருந்து எங்க மக்களை கூட கட்டி வச்சு போட்டு அவங்களுடைய கணவன்மானுக்கு முன்னுக்கே இத்தனைய வேலையை செய்த சந்திரகாந்தன். ஆனா இன்றைக்கு அதே சந்திரகாந்தன் புலிகள்ல விளையாடுது, புலிகளை அடிச்சு விரட்ட வலிக்கிறது எங்க நெஞ்ச மட்டக்களப்புல இருந்து ஏதோ அவர மாவட்டம் அவருக்கு மட்டும் உருத்தானது. அப்ப நாங்கள் எங்க போறது? நாங்கள் இத்தனை பேர் தியாகம் செய்திருக்கிறோம். நாங்கள் அடுத்த நிமிஷமே இது விசாரிக்கப்பட்டு தகுந்த முறையில் நடவடிக்கை எடுக்காட்டி 33 வேட்பாளர் வடக்கு கிழக்குல நாங்கள் நிற்கிறோம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி சார்பா.
வன்னி மாவட்டத்தில் டிவி சின்னத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் டிவி சின்னத்தில் நிற்கிறோம் தொலைக்காட்சியில், திருகோணமலை மாவட்டத்தில் கால்பந்தில் நிற்கிறோம் நாங்கள் விடுதலை புலிகள் ஆகிய நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தையமிச்சில் நிற்கிறோம். 33 வேட்பாளர்களையும் கூட்டி வந்து மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு முன்னாள் போராளிகள் அனைவரும் ஒன்று சேரணும். அதே மாதிரி புலம்பெயர்ந்த மக்களும் இதை விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா மீண்டும் மீண்டும் எங்களுக்கு எதிரியானவனால பிரச்சனை இல்லை, ஆனால் துரோகியானவங்களால மீண்டும் மீண்டும் அவங்களால எங்களுக்கு அது போராளிக்கு பிரச்சனை வருது. முன்னால் போராளி அடிச்சுண்டைக்கு இயலாத இயங்க இல்லாத நிலைமையில ஆள் இருக்குது. ஆனால் இவ்வளவு சம்பவம் நடந்து கொண்டிருக்க அந்த அடிச்சு சம்பந்தப்பட்ட ஆட்கள் நக்கீரன் உட்பட அவரது சகோதரி சிவநட்சத்திர சந்திரானந்த வேட்பாளராக இருக்கிறார். ஏனையவர்கள் 3-4 பேரும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கின்றார்கள். மூன்றாம் நாள் இருந்துட்டு வேற ஏதோ ஒரு கட்டுக்கதை ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். தங்களுக்கு ஏதோ பவா கிடைக்கிறதாம், அது வந்து இவங்களோட ஃபைட் பண்ணலாம் அந்த சிசு கலைஞ்சிட்டாம ஒரு கதை ஒன்று வருது. ஆனால் இதெல்லாம் சோடிக்கப்பட்ட நாடகம். ஆனால் இந்த நாடகத்துக்கு எங்கள்கிட்ட இடம் அளிக்க இயலாது. நிச்சயமாக நாங்கள் சாவும் உண்டு வாழ்வும் உண்டு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். வெறுமனே நாங்கள் இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்று வெறும் சொப்பின் பேக்கோட வந்த போராளிகள் 12,000 பேரும் இன்றைக்கு எங்களோட ஜனநாயக உரிமைக்காக நாங்கள் வடக்கு கிழக்குல நிற்கிறோம். இன்றைக்கு வெறுமனே எங்களோட மக்கள் மத்தியில நிற்கிறோம். ஏன்னா மக்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராடின நாங்கள் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்கள் நாங்கள் நடத்தி காட்டுற நாட்டை இன்றைக்கு எங்களுக்கு கொள்ளை அடிக்க தெரியாது. நாங்கள் வெளிப்படையா எங்களோட மக்களுக்கு என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியும். பார்லமெண்டம் போனா நிச்சயம் நாங்கள் வடக்கு கிழக்குல பார்லமெண்ட் உறுப்பினர் 2 பேராவது நாங்கள் போகத்தான் போறோம். போனா எங்களோட மக்கள் ஏக பிரதிநிதி நாங்கள் தான். நாங்கள்.